ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கிக் கொண்டிருக்கும் ஸ்ரீ தேவி புதிய பெரியபாளையத்தம்மனுடைய ஆலயத்தில் 108வது ஆண்டு தீமிதி திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கோவில் குறைஞ்சது எங்களுக்கு தெரிஞ்சு 108 வருஷ காலமா இருந்துக்கின்னு இருக்குது. எங்களுக்கு முன்னோரெல்லாம் இந்த கோயிலை வந்து மிக சிறப்பாக கட்டி நாங்களாம் வழிபடுறதுக்கு வழிவகுத்து கொடுத்தாங்க. அந்த பரம்பரையில வந்த நமது முத்துகிருஷ்ணன்றவர் தான் எங்களுக்கு இப்ப தர்மகர்த்தாவா இருக்காரு. அந்த முத்துகிருஷ்ணன் வந்து எங்களுக்கு எல்லாரையும் அரவணைச்சு யாருக்கும் எந்த ஒரு தான்ற ஒரு எண்ணம் இல்லாம எல்லாரையும் அண்ணன் தம்பியா பாவிச்சு எங்களுக்கு முழு உரிமையும் ஒத்துழைப்பையும் கொடுத்து இந்த விழா சிறப்பாக நடக்கிறதுக்கு எங்களுக்கு அவரு ஒத்துழைப்பு தராரு. எங்க தர்மகர்த்தாவை பத்தி பல முறை சொல்லணும்னா எல்லா கோயில்லையும் வந்து பொங்க பானைக்கு காசு வாங்குவாங்க, காப்பு கட்டுறதுக்கும் காசு வாங்குவாங்க, அர்ச்சனை பண்றதுக்கும் காசு வாங்குவாங்க, சிறப்பு தரிசனத்துக்கும் காசு வாங்குவாங்க. இந்த எந்த ஒரு கட்டணமும் இல்லாத எங்க தர்மகர்த்தா சில ஆண்டு காலமா வந்து அவர் குடும்பத்தை சார்பா எல்லா செலவையும் தானே ஏற்று ஒவ்வொரு நிகழ்ச்சியும் சிறப்பான முறையில செஞ்சுட்டு வர்றாரு. அந்த மாதிரி அவருடைய கொள்கை என்னன்னு கேட்டா, நம்ம வந்து சமத்துவ திருவிழா நடத்தணும், நமக்கு ஜாதி மதம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு நாங்க கையில கட்டுற ஒரு கையில கட்டிக்கிற காப்பு மஞ்சள்ல இருந்து, இந்த மஞ்சா கயிறுல இருந்து, மஞ்சள்ல இருந்து அண்ணன் வந்து ஒருத்தர் பாய் கடையில தான் வாங்க சொல்லுவாரு. இங்க வர கேழ்வரகு முதல் கொண்டு ஒரு இஸ்லாமிய நண்பர் கடையில தான் வாங்குறோம். இங்க உடைக்கிற தேங்காய் வந்து ஒரு கிறிஸ்தவர் மதத்தை சேர்ந்த ஒரு இடத்துல வந்து தான் வாங்குறோம். இந்த மாதிரி எல்லா தரப்பும் பட்டு தான் இந்த திருவிழா நடக்குது. எங்க பக்கத்துலயே இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவ்வளவு பேர் இருந்தாலும் நாங்கள் இந்த ஒரு நாள் திருவிழாவுக்கு அவங்களுக்கு எவ்வளோ வந்து போக்குவரத்து, ஏதாவது ஒரு வியாபாரம், அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் எங்க தர்மகர்த்தா முத்துகிருஷ்ணன் அவர்கள் மாமா மச்சான் மாதிரி பழகிறதுனால அவருடைய முகத்துக்காகவும் அவருடைய எல்லா நல்ல குணத்துக்காக எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. குறிப்பா இந்த கோயிலில் வந்து ஏதாவது அம்மா போட்டு இருந்ததுன்னா அதுக்கு குணம் ஆகணும்னாக்கா இங்க இருக்கிற இந்துக்கள் இல்லை இஸ்லாமியர்கள் கூட வந்து இங்க அவங்களுக்கு தீர்த்தம் வாங்கி கொடுத்து, கோயில்ல தீர்த்தம் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைக்கு சங்கு தண்ணி வாங்கி கொடுத்து அது வந்து சரியாகுது. அதே மாதிரி எங்க மதத்துல இருக்கிறவங்களுக்கும் ஏதாவது ஒரு கொஞ்சம் மனசு ஒரு மாதிரியா இருக்குது, குழந்தைங்களாம் ஒரு மாதிரி அழுகுது, பயந்து பயந்து அழுகுது, கோஷம் போடணும் அப்படின்னா நாங்களும் மசூதியில போயிட்டு அவங்க மசூதி ஓதிட்டு வரும்போது எங்க குழந்தைங்களும் ஓதிட்டு வருவாங்க, நல்லா ஆகும். இங்க நாங்க திருவிழா நடத்தும் போது நிறைய இஸ்லாமியர்களும் வருவாங்க, சாமியும் கும்பிடுவாங்க. நாங்க கூழ் ஊற்றும் போது அந்த கூழை அவங்களும் சாப்பிட்டுக்கிறாங்க. அவங்க நோன்பு கஞ்சி கொடுக்கும்போது எங்க சமுதாய சேர்ந்த எல்லாரும் சாப்பிட்டுக்கிறாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கே எனக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கறது எங்க தர்மகர்த்தா தான் தான்ற மாதிரி வந்தா என்னை பேச விட்டு இருக்க மாட்டாரு. அவருடைய நல்ல குணத்தினாலதான் நாங்க அத்தனை பேரும் சில உரிமையெல்லாம் எடுத்துக்கிட்டு செய்யறோம். அவரை மீறி கூட செய்யறேன்னா அவருடைய குணத்துக்காக தான். அவங்க அண்ணன் தம்பி நிறைய குடும்பம் அத்தனை பேர் இருந்தாலும் இங்க ஒருத்தர் நிர்வாகம் தான் இருக்கும். ஆளுக்கு ஆளு நிர்வாகம் பண்ண மாட்டாங்க. அப்பா ஒரு பக்கம், தம்பி ஒரு பக்கம், சித்தப்பன் பெரியப்பா, மாமா மச்சான்னு இங்க அந்த மாதிரி பாகுபாடு எதுவும் இருக்காது. எங்க தர்மகர்த்தா எது சொன்னாலும் நன்மைக்காக சொல்லுவாரு. இந்த தீமிதி திருவிழா முடியிற வரைக்கும் அவர் முழுமையா அம்மனாண்ட தன்னை அர்ப்பணிச்சு இங்கேயே இருந்து அவர் நல்லபடியா திருவிழாவை நடத்தி கொடுப்பாரு. நானே பேசக்கூடாது, மற்றவங்களாம் பேசுவாங்க. இந்த நெருப்பு மேடையில எங்களுக்கு வேலை செய்யற பாக்கியத்தை கொடுத்த எங்க தர்மகர்த்தாவுக்கு எங்க குழு சார்பில் எல்லாரும் நன்றியை தெரிஞ்சுக்கிறோம். நாங்க உயிராகிற வரைக்கும் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கணும். புது ஆள் யாரையும் உள்ள விடக்கூடாது. இதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். உடல் உழைப்பு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.